ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி இருபத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் ஜிதமாயாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி மாயையை ஜெயித்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறை சக்தி எங்கும் எதிலும் நீக்கமற இருந்தாலும் இந்த மாயைகளில் பற்றுகள் இல்லாமல் இருக்கும். தாமரை இலையில் இருக்கக்கூடிய தண்ணீர் மாதிரி சுவாமி ஒவ்வொரு உயிருக்குள்ளே இருந்தாலும் அந்த மாயையினுடைய மகன்களாக இருந்த அந்த அசுரர்களாக இருந்தாலும் அனைத்தையும் ஜெயித்தவர் முருகப்பெருமான். அந்த சரித்திரம்லாம் பார்த்தோம். அந்த மாயையினுடைய புதல்வராக இருக்கக்கூடிய சூரபத்மன், தாரகன், சிங்கமுகனா சம்ஹாரம் பண்ணவர். அப்போ அந்த மாயையே ஜெயித்தவர் அப்படின்னா அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, அந்த மாயைன்றது எங்கே இருக்கும், யாருக்கு இருக்கும்னா ஜீவனுக்கு இருக்கும். அப்போ அந்த ஜீவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மாயையை போக்கக்கூடிய ஆற்றலோடு உடையவர் யார்? முருகப்பெருமான். அதனால தான் அதை வென்றவர் அப்படின்னா தான் அந்த சக்தி அவர்கிட்ட இருக்குன்றதை உணர முடியும். நமக்காக இந்த இறை சக்தியை இந்த நாமத்தால் வர்ணிக்கிறார். அப்போ இந்த மாயை அப்படின்றது தான் பல்வேறு விதமான ஆசைகள், எல்லா விதமான துன்பத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியதும் அதுதான், வாழ்வதற்கு காரணமாக இருக்கக்கூடியதும் அதுதான். அப்போ அந்த மாயையிலிருந்து விடுபடும் பொழுது மேலான பாக்கியம் கிடைக்கும். அனுபூதியில் அழகாக கேட்பார், மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்ற அயரும் ஜெகமாயையில் நின்று தயங்குவதே அப்படின்னுவார். அந்த ஜீவன் மகாமாயை, அதை தான் சொல்லும்போது மகமாயை என்றார். அப்பேற்பட்ட அந்த மகா மாயையே களையக்கூடிய சக்தி உடையவன் யார், வல்லவன் யார்னா முருகப்பெருமான். அவர் எப்படி இருக்கார்னா பிரான்னா பிரியாதவன் அர்த்தம். ஒரு வினாடி கூட உயிர்களிடத்திலிருந்து பிரியாமல் இருப்பவர், அதனால தான் பிரான். அப்பேற்பட்ட அந்த முகம் ஆரோடு இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் இந்த மாயையில் அகப்படாமல் நம்மளையெல்லாம் காப்பாற்றுவார். அந்த மாயையை வெல்வதற்கான சக்தியை கொடுப்பாராம், சக்தி வாளை கொடுப்பாராம். அந்த ஞான வாளால் நம்மளுடைய இந்த மாயைகளையெல்லாம் ஜெயிக்க முடியும் அப்படின்றத தான் தத்துவார்த்தமாக மாயையை ஜெயித்தவராக முருகப்பெருமான் இருந்து அனுகிரகம் பண்ணுறார். அப்பேற்பட்ட அவருடைய திருவடியை வணங்கினால் அந்த மாயையிலிருந்து விடுபட முடியும், மாயையை ஜெயிக்க முடியும் அப்படின்றத தான் தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஜிதமாயாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.